வணக்கம். இந்திய கலாச்சாரத்தில் இந்து மதத்தில் பெண்கள் நெற்றியில் பொட்டு வைக்கிறது வழக்கம். பொதுவாகவே இதை ஃபேஷனுக்காக நிறைய பேர் வைப்பாங்க. இன்னும் சிலர் தங்கள் ஆடைகளுக்கு பொருத்தமான நிறத்தில் வைப்பாங்க. ஆனால் திருமணமான பெண்கள் எந்த நிறத்தில் வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். இது நெற்றியின் நடுவில் வைக்கப்படுறதுனால நம்மளோட உடம்புல ஏழு சக்கரங்களும் கட்டுப்படுத்தப்படுறதா சொல்கிறாங்க. இந்த நிலையில் திருமணமான பெண்கள் கருப்பு பொட்டு வைக்கலாமா அப்படிங்கிறத குறித்தும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். நெற்றியில் பொட்டு வைக்கிறதுக்கான கலாச்சாரம் அப்புறம் மத முக்கியத்துவம் இதில் ரொம்பவுமே பார்க்கப்படுது. ஜோதிடப்படி கலாச்சார ரீதியாகவும் சரி மத ரீதியாகவும் சரி பொட்டு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. பொட்டை பெண்கள் நெற்றியில் வைக்கிறது கலாச்சாரத்திற்காகவும் அழகுக்காகவும் மூன்றாவது கண்ணுடன் தொடர்புடைய ஒரு விஷயத்துக்காகவும் பார்க்கப்படுது. இந்த மூன்றாவது கண் நம்முடைய உள்ளுணர்வு மற்றும் ஆன்மீக விழிப்புணர்வுடன் தொடர்புடைய தெய்வீக பார்வையின் அடையாளம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட உள்ள அறிவு அப்புறம் புத்திசாலித்தனமும் இதனால் அதிகரிக்கும். நெற்றியில் வைக்கப்படுற பொட்டுக்கள் வெவ்வேறு நேரத்தில் நம்ம வைக்கிறோம். அந்த நிறங்கள் கிரகங்களுடன் தொடர்பு படுத்தப்பட்டு பேசப்படுது. அதன்படி சிவப்பு நிறம் செவ்வாய் கிரகத்துடன் தொடர்புடையதாகவும் அப்புறம் சக்தி மற்றும் திருமணம் மகிழ்ச்சியின் அடையாளமாகவும் கருதப்படுது. அதே மாதிரி இந்த நிறம் திருமணமான பெண்களுக்கு நேர்மறை ஆற்றலை தூண்டக்கூடியது. அதனால்தான் திருமணமான பெண்கள் பலர் நெற்றியில் குங்குமத்தை சிவப்பு நிறத்தில் வைக்கிறத வழக்கமாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி கருப்பு பொட்டு அப்படிங்கிறது சனி கிரகத்துடன் தொடர்புடையது. ஏனெனில் சனியின் நிறம் கருப்பு. இந்த கிரகம் ஒழுக்கம், சகிப்புத்தன்மை மற்றும் மாற்றத்தை குறிக்கிறது. கர்ம பாராயணத்துடன் தொடர்புடைய கிரகமாக சனி கருதப்படுது. கருப்பு பொட்டு எதிர்மறை சக்தியை ஈர்க்குது அப்படின்னு நம்பப்படுது. இது நம்மளோட திருமண வாழ்க்கையில் சிக்கலை ஏற்படுத்தலாம். சாஸ்திரங்களின்படி திருமணமான பெண்கள் சிவப்பு, பச்சை, மஞ்சள், நீலம், ஆரஞ்சு, இளஞ்சிவப்பு அல்லது வேறு எந்த நிறத்திலும் பொட்டு வைக்கலாம். ஆனால் கருப்பு நிறத்தில் வைக்கிறத கூடுமான வரைக்கும் தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா கருப்பு நிறம் சனி மற்றும் ராகு இருவரது நிறமாக கருதப்படுறதுனால நம்ம இந்த நிறத்தை தவிர்த்துக்கணும். இந்த நிறத்தில் நம்ம பொட்டு வச்சோம் அப்படின்னா திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் உண்டாகலாம். இந்த நிறத்தில் பொட்டு வைக்கிறது பரஸ்பர தகராறுகளை அதிகரிக்கும், அப்புறம் நல்லிணக்கத்தை உருவாக்குவதில் சிரமத்தை ஏற்படுத்தும்னு நம்பப்படுது. அதனால் திருமணமான பெண்கள் கருப்பு பொட்டு வைக்கிறத தவிர்க்கிறது நல்லது. இருப்பினும் திருமணமாகாத பெண்கள் இந்த நேரத்தில் பொட்டு வைக்கலாம். ஆனால் ஜோதிட சாஸ்திரப்படி கருப்பு பொட்டு எதிர்மறை ஆற்றலை நெற்றியில் சேர்க்குது அப்படிங்கிறதுனால இந்த இந்த நெ நிறத்தில் பொட்டு வைக்கிறத நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி நம்ம கருப்பு பொட்டு பயன்படுத்துறதுக்கு விரும்பினா அதை ஒருபோதும் தனியாக பயன்படுத்தக்கூடாது. வேறு வேறு ஏதாவது நிறத்துடன் சேர்த்து இதை பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தும் போது நமக்கு அந்த எதிர்மறையான விளைவு வந்து ஏற்படாது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.